Welcome to Arjun Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த டேப் கூடை மாடல் பாக்ஸ் ஷேப் கூடையோட டீட்டெயில் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கொஷின் என்ன கேக்குறீங்கன்னா, இந்த டேப் கூடை வந்து போட்டு காட்டுங்க சிஸ்டர், நீங்க வந்து ஷார்ட்ஸ்ல வீடியோ போட்டிருக்கீங்க ஆனா எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு யூடியூப்லயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த பேக் வந்து நம்ம ஒரு ஆர்டருக்காக போட்டோம். இப்போ இந்த பேட்டர்ன் எப்படி போட்டேன்றத உங்களுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். டேப் கூடை not use பண்ணி பாக்ஸ் ஷேப்புக்கு வந்து நான் வந்து பேஸ் போட்டுக்கிட்டேன். இந்த பேஸோட அகலம் எவ்வளோன்னா ஏழரை இன்ச்சு வந்து அகலமும் பதினாலரை இன்ச் வந்து நீளமும் இருக்கும். நல்ல பெரிய பேக்கு. இப்போ இந்த பேட்டர்ன் சுத்துல எப்படி பின்னுனேன் அப்படின்றத சொல்றேன். ஒரு நாட் வந்து கிரீன்ல போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்திலே அஞ்சு நாட் வந்து ஆஷ் கலர்ல போட்டிருக்கேன். இதை தான் கண்டினியூவா சுத்து ஃபுல்லாவே போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் சுத்துக்கு. ரெண்டு சுத்துக்கு ஆஷ் கலர்ல போட்ட நாட்ல வந்து நாலு நாட் போட்டிருப்பேன். அஞ்சு போட்ட இடத்துல நாலு போட்டுட்டு ஒன்னை குறைச்சிட்டு கிரீன்ல ஒரு நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அதுல வந்து ரெண்டு நாட் போட்டிருப்பேன். இப்படியே தான் ஆஷ் கலர்ல போட்டதுல குறைச்சிக்கிட்டோம், கிரீன் போட்ட இடத்துல வந்து கூட்டிக்கிட்டோம். போயிட்டு ஒரு ஏழு நா லைன் வந்து பின்னிக்கோங்க. இப்போ பின்னுனீங்கன்னா உங்களுக்கு முக்கோணம் ஷேப்ல வந்திருக்கும், குறைச்சு குறைச்சு பின்னிருந்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கிரீனுக்கு போட்டிருக்கோம் பாத்தீங்களா, இந்த ஆஷை வந்து கூட்டி குறைச்சிருக்கோம், கிரீனை வந்து கூட்டியிருக்கோம். இப்போ இந்த கிரீன் போட்ட இடத்துல நேரா பாத்தீங்கன்னா மேல ஆஷ் கலர் ஒயரை வச்சு பின்னிருப்பேன். இந்த பேட்டர்ன்ல பாருங்க, இந்த இடத்துல ஆஷ் கலரை வச்சு ஒரு நாட் போட்டுட்டு அதே மாதிரி கிரீனை வந்து கம்மி பண்ணிருப்பேன். இந்த பேட்டர்ன் வந்து ஓரளவுக்கு நான் புரிய வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சேம் அதே மெத்தட்ல பாக்ஸ் ஷேப்ல அடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி போட்டு சில்வர் கலர்ல பாக்ஸ் ஷேப் போட்டு ரெண்டு லைன் வந்து ஆஹ் நம்ம வந்து சுத்துல பின்னி மூடி போட்டு பின்னி முடிச்சிருக்கேன். இதுக்கு வந்து உருட்டு கைப்பிடி தான் பின்னிருக்கேன். உருட்டு கைப்பிடி எப்படி பின்னிருக்கேன்னா, பட்டை ஒயர் உள்ள கொடுத்து ரெண்டு ஸ்ட்ராப் உள்ள கொடுத்து உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். இதுக்குள்ள வைக்கிற பேக்கும் நம்ம எப்படி பின்னணும் அப்படின்றத பேட்டர்ன் சொல்றேன். இந்த பேக்கோட அகலம் நீளம் எல்லாமே சொல்றேன். முன்னாடி போட்ட பேக்கோட ஆஹ் நீளம், அதாவது ஹைட் வந்து கிட்டத்தட்ட பதினாறு இன்ச் வரும்.
இப்போ இந்த பேக்கோட அகலம் சொல்லிடுறேன். ஆறரை இன்ச் அகலமும் நீளம் வந்து பன்னெண்டரை இன்ச் வரும். இப்போ இதோட சுத்து பேட்டர்ன் வந்து சொல்லிடுறேன். இது எப்படின்னா கிரீன்ல ஒன்னும் ஆஷ்ல ஏழு வந்து போட்டிருக்கேன். இந்த பேட்டர்ன் வந்து ஃபர்ஸ்ட் போட்ட பேட்டர்னோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். ஆஷ்ல ஏழு போட்டிருக்கோம் இல்லையா, அதுல வந்து மறுபடி ஆஷ்ல ஆறு லைன் ரெண்டாவது லைன்ல போடணும். அதுக்கப்புறம் கிரீன்ல ரெண்டு நாட் போடணும், கிரீனை கூட்டணும், ஆஷ் கலரை குறைக்கணும். இந்த மாதிரி போட்டோம்னா முக்கோணம் ஷேப்ல வரும். இந்த பேட்டர்னும் சேம் அதே பேட்டர்ன் தான், ஆனா ஒரு ஜிக்ஸாக் மாடல் தான் வரும். நான் கூடிய சீக்கிரமே இந்த வீடியோ வந்து போட்டு நான் கூட போட்டு காமிக்க ட்ரை பண்றேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா ஹோம் பேக்ல பேக் பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு டிலே ஆகுது. நான் ஆனா கண்டிப்பா வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன் நம்ம சேனல்ல. இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னை ரெண்டு பேட்டர்ன்லயும் நான் கூட போட்டு காமிப்பேன். ஓரளவுக்கு தெளிவுபடுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரௌனிஸ், அதுக்கப்புறமேட்டு வந்து புதுசாக வந்து ஹோம்மேட் சாக்லேட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த நியூ இயருக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம். அதோட டீட்டெயில் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பேன். யாருக்காவது ப்ரௌனிஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கூட வேணும்னாலும் இதே வாட்ஸ்அப் நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.